அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான கடக ராசியில் guru பகவானுடைய அதிசார பெயர்ச்சி. அதாவது இதுவரை மிதுன ராசியிலிருந்து வந்த guru பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சுமார் 48 நாட்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான கடக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். இதைத்தான் Guru athisara peyarchi. ஸோ Guru athisara peyarchi அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, guru தன்னுடைய சாதாரண வேகத்தை விட மிக வேகமாக செயல்படக்கூடிய நிகழ்வுங்க. அதாவது தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இடம்பெயர்ச்சி அடைஞ்சு மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கே திரும்புவார். இந்த 48 நாட்களுக்கு guru பகவான் வந்து கடக ராசியில், அதாவது கடகத்தில் உச்சம் பெற்ற guru பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். மீண்டும் 48 நாட்களுக்கு பிறகு மிதுன ராசிக்கே பெயர்ச்சி அடைவாருங்க. ஸோ இது உங்களுடைய 12ஆம் வீடான விரய மோட்சஸ்தானம், அதாவது தூக்கம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள், இது எல்லாத்தையும் கொடுக்கிறவரை இந்த 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த Guru athisara peyarchi நிகழ்வு காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிர்வாகத்திறன் படைத்தவர்கள், தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை பெற்றவர்கள், எல்லா விஷயத்தையுமே தான் தனியாக நின்று வாழ்க்கையில் ஜெயித்து காட்டக்கூடிய அளவுக்கு யோகம் பெற்றவர்கள். யாருடைய தயவும் எப்பவுமே எதிர்பார்க்கவே மாட்டாங்க. எல்லா விஷயத்தையுமே தான் என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டுமே செய்யக்கூடிய நபர்கள். அடுத்தவங்க சொல்கிறத எந்த விதத்திலையும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு என்னுடைய வாழ்க்கை நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்கு. நிறைய உதவி பண்ணி நிறைய பண உதவிகள் செஞ்சேன், நிறைய பொருள் உதவி செஞ்சேங்க. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான முன்னேற்ற பாதையை ஒரு வழிகாட்டியாக தான் இருந்திருக்குனே தவிர என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்கிட்டையுமே எந்த விதத்துலையும் ஒரு உதவி அப்படின்னு கேட்டதில்லை. ஆனால் எனக்கு துரோகம் இழைத்தவர்கள் ஏராளங்க. நிறைய கஷ்டப்பட்டுட்ட வாழ்க்கையில் நான் இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு சொல்லி இன்னுமே தனிப்பட்ட விஷயத்தில் தனியாக நின்று எல்லாத்தையுமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல ஃபேவரான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையாதான்? ஸோ தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த மந்த நிலைகள் அப்படிங்கிறது விலகாதான்? ஏன்னா நிறைய விஷயங்கள் நிறைய பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருந்தேங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்ததுங்க. ஆனால் அந்த பிஸ்னஸ்லேருந்து வர வேண்டிய தொகைகள் மட்டும் தேவையில்லாமல் தடைகளாக மாறிடுச்சு. ஏன்னா எனக்கு வர வேண்டிய தொகை வந்ததுன்னா இன்றைக்கி நான் பார்த்த வேலைக்கு, நான் செஞ்ச தொழிலுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்க முடியும்.
எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்தால் எனக்கு வர வேண்டிய தொகைகள் அப்படிங்கிறது சரியான விதத்தில் வரவே மாட்டேங்குதுங்க. எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாத விரயங்களும் நஷ்டங்களும், பிஸ்னஸில் நிறைய லாஸஸ் அப்படிங்கிறது பார்த்துட்டேன். இனிமேல் இந்த பிஸ்னஸை நடத்த முடியுமா அப்படிங்கிற சில கேள்விகளை மனசுக்குள்ளேயே வந்துருச்சு. அந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது எப்போ தான் மாறுங்க? பிஸ்னஸில் மறுபடியும் நான் பழையபடியே வந்து ஸ்டாண்ட் பண்ணவே முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இது வரைக்கும் எதெல்லாம் நஷ்டமாக இருந்ததோ அந்த நஷ்டமே உங்களுக்கு ஒரு விதத்தில் லாபத்தை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்க போகுது. பிஸ்னஸில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த பணமெல்லாம் போட்டது அவ்வளோதான், இனிமேல் என்னால் இதை திரும்ப எடுக்கவே முடியாது, இதெல்லாம் லாஸு, தேவையில்லாமல் இந்த இடத்துல நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், நான் பண்ணது சரியாக தப்பான்னு தெரியலைங்க, இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய முதலீடுகள் தேவை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய தருணமும் இருந்தது. அந்த தருணம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ணது நல்லது தான். நீங்கள் பிஸ்னஸில் போட்ட பணமும் நல்ல விஷயந்தான். நீங்கள் போட்ட முதலீடுகள் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு நல்ல வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக மாறப்போகுதுங்க. அப்போ தெரிஞ்சுக்குவீங்க கண்டிப்பாக நம்ம பண்ண விஷயங்கள் எதுவுமே தப்பு இல்லை, இது வரைக்கும் நீங்கள் பண்ணதெல்லாம் தப்புன்னு நீங்களே நிறைய விஷயத்தை வந்து எதிர்மறையை திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த நிலைகள் அப்படிங்கிற மாறும். நிறைய பேர் புதிய பிஸ்னஸ் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணணுங்க, அடுத்தவங்களுக்கு அடிமையாக இருக்கிறது எப்போவுமே இந்த ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுங்க, மற்றவங்க முன்னாடி தன்னுடைய சொந்த உழைப்பால் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த ராசியுடைய குணமே. அப்படி இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் அடிமைத்தனமாக இருக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பொறுப்பில் தான் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவங்க புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தன்னுடைய சொந்த உழைப்பால், சுய முயற்சியால் வாழ்க்கையில் நிறைய வெற்றியை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுங்க. இவர்கிட்ட அந்த வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா இவரோட பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஆள் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்ததுன்னே தெரியல, என்னால் அந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்ய முடியலைங்க, என்னால் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியல. என்ன காரணமோ, ஒரு வேளை வந்து ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுனால என்னமோ தெரியல, மந்த நிலையாக இருக்குது, என்னால் வேலைக்கு போக முடியலைங்க. இருக்கிற வேலையை விட்டு நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க. இருந்த வேலையை சில பேர் இழந்துட்டோங்க. அடுத்த வேலையை தேடி போயிட்டுருக்கிறேன், எனக்கு சரியான வேலை அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் புதிய வேலை உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. வேலை செஞ்சுட்டு இருந்த நபர்கள் கூட சில வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அந்த வேலைக்கு மாறுவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போதுங்க. அதே நேரத்தில் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னால் வந்து ஆக்டிவாக செயல்பட முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது இருக்குங்க. உங்கள் வேலையில் உங்களை தவிர அந்த வேலையை யாராலையும் பர்ஃபெக்டாக செய்ய முடியாது அப்படிங்கிறத நிச்சயமாக செஞ்சு காட்டக்கூடிய ஒரு யோகமாக இருக்க போகுது. யாருக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறோம், யாருக்காக போய் சம்பாதிக்கணுமோ அவங்களே சில நேரத்தில் நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு வந்துட்டுருக்கோம், நமக்கெல்லாம் ஈஸியாக அந்த வேலை கிடைச்சிருச்சு, உங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம், ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி நம்ம செய்யாத சில விஷயத்தை நம்ம மேலே குறை சொல்கிற அளவுக்கு சில சூழ்நிலை. ஏன்னா கஷ்டப்பட்டு யாருக்காக எல்லாம் உழைச்சி அவங்களுக்காக கொடுத்துட்டு இருந்தோமோ அவங்களே சில நேரத்தில் நம்மளை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்குங்க. அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இது மன வேதனையாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய உழைப்பு என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த guru பகவானுடைய அதிசார பயிற்சி நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடத்தி காட்டுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் அப்படிங்கிறது மட்டும் கரெக்டான ஸ்டேஜில் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறாங்க, இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டங்களுக்கு அது ஒன்று தான் பலன். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்காக, அதாவது பெற்றவங்களுக்காக கஷ்டப்பட்டேன், அடுத்தது உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்காக கஷ்டப்பட்டேன், எனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நான் நல்லது பண்ணிக்கல. எனக்கு திருமணம் அப்படின்னு நடந்ததுன்னா கண்டிப்பாக என் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூடும். அந்த மாதிரி சில விஷயங்கள், ஏன்னா அவங்களுக்காக பார்த்து பார்த்து எனக்கு வயசாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. சரி பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், எல்லாத்தையும் ஒரு விதத்தில் செட்டில் பண்ணிடலாம், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடலாம், ஒரு வீடு கட்டிடலாம், சொந்தமாக பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய வந்து தப்பு பண்ணிட்டேங்க. அந்த நிகழ்வுகள் இப்போ நான் எதிர்பார்த்த நேரத்தில் எனக்கு கரெக்டான விதத்தில் மன வாழ்க்கை அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது வருங்க. அடுத்தது காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. என்ன காரணம் தெரியலன்னா அந்த ராசிக்காரர் அப்படின்னாவே மிக கோவக்காரங்க அப்படின்னு சொல்லி காரணமே இல்லாமல் எல்லா காரணத்தையும் என் மேலே திருப்பி விட்டு இன்றைக்கி நான் செய்யாத தவறுக்கு என்ன தண்டனை அனுபவிக்க வச்சிட்டாங்க. நான் என்ன ரீசன்னு தெரியாமல் அதை விட்டு வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு எந்த காரணம் அப்படிங்கிறதே தெரியலைங்க. அடுத்தது அந்த கணவன் மனைவிக்கிடையே அப்படியே தாங்க, செய்யாத தவறுக்கு சில தண்டனைகள், ஒருத்தருக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்குள்ள தேவையில்லாத மன கஷ்டங்கள் அப்படிங்கிறதும், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரிங்க தேவையில்லாத மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இருந்தது. தேவையில்லாத பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியை பார்க்கக்கூடிய நிலைகள் வந்துருச்சு. இந்த நிலைகள் எப்போ தான் மாறுங்க? நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சரியான விதத்தில் பேசிக்கவே முடியாதா? எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீராதா? காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போக முடியாதா? கணவன் மனைவிக்கிடையே செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிச்சு இன்னைக்கு வந்து மாமனார் மாமியார் நாத்தனார் கொழுந்தனார் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து கெட்ட பேர் வாங்கி நிற்கிறேன். இன்றைக்கி நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் இன்றைக்கி எல்லாத்துக்கும் தண்டனை எனக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கு. என்னால் அந்த குடும்பத்தில் சரியான விதத்தில் வாழவே முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட எல்லா பிரச்சனையும் தீருங்க. கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இது வரைக்கும் குழப்பத்தில் இருந்த அந்த குடும்பத்திலேயே ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து சில பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் வரும். எந்தெந்த உறவுகள்லாம் உங்களை வெறுத்துட்டு விட்டுட்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கணவன் மனைவியை கண்டிப்பாக நல்லபடியாக புரிஞ்சுக்குவாங்க, மனைவி கணவனை புரிஞ்சுட்டு. இது வரைக்கும் இதிலிருந்து வந்த தேவையில்லாத சில சந்தேக உணர்வுகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுதுங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது வருங்க.
புதிய சொத்துக்களுக்கு உண்டான முயற்சி, வீடு வாங்கக்கூடிய யோகமோ வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த guru பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் படும்போது சொத்து பத்துக்கள் உங்களை தேடி வருங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். இது வரைக்கும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக தீருங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு அகலும். என்ன ப்ராப்ளம்னே தெரியலைங்க, அதிகமாக ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்காங்க, அது வந்து சரியான விதத்தில் சரியாகவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையுங்க. ட்ரீட்மெண்ட் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கூட வருங்க. ஆயுள் சம்பந்தப்பட்ட பீதி, அந்த பயம், பதட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனுஷனுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லைங்க. நிறைய விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு எனக்கு சரியான விதத்தில் தூக்கம் இல்லை, மன நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டங்கள். நிம்மதியான தூக்கம், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, கல்வியில் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. குழந்தைங்களோட கல்வியாக இருக்கட்டும், தன்னுடைய கல்வியாக இருக்கட்டும், அல்லது உடன் பிறந்தவங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, கடனை அடைப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். நிறைய பேர் குடும்ப சூழ்நிலைக்காக இன்றைக்கி கடன் வாங்க ஆரம்பிச்சேங்க. 1000 2000ன்னு வாங்கினது இன்றைக்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து நின்றுச்சு. ஸோ குடும்ப விஷயத்துக்காக தான் இன்றைக்கி நான் கடன் வாங்கினேன். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களுடைய கடனால் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பாதிப்புகள் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம மேலே குத்தம் சொல்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருந்தது. அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும்னு முயற்சி பண்ணுறேங்க. அந்த கடனை அடைப்பதற்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய பழைய சொத்துக்களை விற்பனை செஞ்சோ அல்லது கேட்ட இடத்துல உங்களுக்கு கேட்டபடி உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, இதனால் உங்கள் கடனை அடைச்சி நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய தருணமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானால் உங்களுடைய சுய ஜாதகத்தோட ஒப்பீடு பார்த்துட்டு அதற்குண்டான திசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அடிஷ்னலாகவே கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்கன்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.